சைவம் என்ன சொல்லுது? ஆண் பெண்ணுங்கிறது சட்டைடா, சட்டை தானே, ஆன்மாவா? அதனாலே ஆண்களை விட அதிக சீக்கிரத்தில் பெண்கள் மனம் ஆண்டவனிடம் ஈடுபடும். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அத்தனை பேரும் முதல் பாட்டிலேயே தன்னை பெண்ணாக மாற்றிக்கொண்டார்கள். திருஞான சம்பந்தர் ஆனா பண்ணா? திருஞான சம்பந்தர் பாடின முதல் பாட்டு என்ன? தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன். உள்ளங்கவர் கள்வன்னு ஒரு பொண்ணு சொல்லுவாளா, ஒரு ஆண் சொல்லுவானா? அப்புறம் என்ன? எங்க காதலனை பார்த்து என்னையா என் உள்ளத்தை திருடிவிட்டான். ஒரு ஆணா சொல்லுவான், இந்த ஆள் என் உள்ளத்தை திருடிவிட்டான்னு. பரிச வேணா அவன் திருடி இருப்பேன். புரியுதா? மொத பாட்டிலேயே ஞான சம்பந்தர் தன்னை பெண்ணாக மனசளவிலே மாற்றிக்கொண்டார். அவன் யாரு? என் உள்ளத்தை திருடி விட்டான். பக்கா திருடன் யாரு தெரியுமில்ல? சிவபெருமான். ஆமாங்க, எல்லாரும் பொருளைத்தானையா திருடுவான், இவன் மனசை திருடி விட்டான் ஐயா. மனசு அவன்கிட்ட போயிடுச்சு, வரமாட்டேங்குது ஐயா. கோயிலுக்கு போய் நின்னா என் மனசை எடுத்துக்கிட்டு போயிட்டான் ஐயா. அவன் கள்வன் தானே.